தென்னிந்திய திருச்சபை கோவை திருமண்டலம் காந்திபுரம் CSI கிறிஸ்துநாதர் ஆலயத்தின் சார்பிலே இந்த பதிவை செய்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும், அனைத்து மக்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே அன்பான நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் கிறிஸ்தவ சமூகத்திற்கு ஒரு சிறப்பான நாள். கிறிஸ்தவ சமூகத்திற்கு மாத்திரமல்ல, உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு நாள் என்று சொன்னால் மிகையாகாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் உலகத்தில் உள்ள அத்தனை மக்களுக்கும், அத்தனை மக்களுடைய பாவத்தை சுமந்து தீர்ப்பதற்காக அந்த சிலுவைக்குள் கடந்து செல்வதற்கு முன்பதாக இந்த வார நாட்கள் தபசு காலங்களிலே எங்களுக்கு புனிதமான நாட்கள் என்று நாங்கள் ஆசரித்து கொண்டு வருகிறோம். அந்த நிலைகளிலே இந்த ஞாயிற்றுக்கிழமையானது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டு காலம் முன்பதாக இந்த உலகத்தினுடைய மக்களுடைய மீட்பிற்காக சிலுவை நோக்கி பயணிப்பதற்கு முன்பதாக அவர் சமாதான பிரபுவாக, அமைதலின் பிரபுவாக, ராஜாவாக அன்றைக்கு வாழ்ந்த ரோம பேரரசு மூலமாகவும் அன்றைக்கிருந்த சமூக மற்றும் சமய தலைவர்கள் மூலமாக அடிமைகளாய் வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்கும் வண்ணமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த எருசலேம் வழியாக அவர் பவனி வருகின்றார். கழுதை மேலாக அமர்ந்து கொண்டு தாழ்மையையும் வெளிப்படுத்தும் வண்ணமாக சமாதானத்தையும் அமைதியையும் உலகத்தில் நாட்டும்படியாக ஒதுக்கப்பட்டவர்கள், புறக்கணிக்கப்பட்ட மக்கள் அத்தனை பேருமாக சேர்ந்து அவரை புகழ்ந்து போற்றி அவர்களை ஓசனா ஓசனா என்று சொல்லி அவர்கள் ஆர்ப்பரித்து அவர்கள் பாடிக்கொண்டிருந்தார்கள். கைகளிலே குருத்தோலை வெற்றி, குருத்தோலை என்பது வெற்றிக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஆகவே வருகின்ற ராஜா எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை எங்களுக்கு கொடுக்க போகிறார் என்ற அந்த சிந்தனையோடு கூட, அந்த எதிர்நோக்கோடு கூட மக்கள் அனைவருமாக சேர்ந்து தங்களுடைய கரங்களில் குருத்தோலைகளை ஓங்கி பிடித்தவர்களாக ஓசனா ஓசனா என்று சொல்லி ஆர்ப்பரித்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி அழைத்துச் சென்றார்கள். அந்த நிகழ்வைத்தான் இன்றைக்கு உலகமெங்கும் இருக்கின்ற அனைத்து திருச்சபையும் இந்த நாளை ஒரு சிறப்பான ஒரு நாளாக குருத்தோலை ஞாயிறாக இதை ஆசரித்துக் கொண்டு வருகிறது. அவ்வண்ணமாக எங்களுடைய தென்னிந்திய திருச்சபை கோவை திருமண்டலத்திலே இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அங்கமாக இருக்கக்கூடிய எங்களுடைய போர்வை சேகரமாய் காந்திபுரம் CSI கிறிஸ்துநாதர் ஆலயத்தின் சார்பிலும் இந்த நாளிலே அந்த பண்டிகை ஆசரிப்புகளை நாங்கள் ஆசரிக்க நாங்கள் பவனியாக நாங்கள் புறப்பட்டு செல்ல இருக்கின்றோம். இந்த பவனியானது கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாய் நடைபெறவும், கர்த்தர் ஆசீர்வதிக்கவும், கிறிஸ்தவ மக்களுக்கு மாத்திரமல்ல உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கத்தக்கதாக இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு நாளாக அமைய கடவுள் தாமே எல்லா விதமான வரங்களையும் எல்லா விதமான ஆசீர்வாதம் தந்து ஆசீர்வதித்து வழிநடத்தி செல்வாராக. இந்த பதிவு செய்து கொண்டிருக்கின்ற அருமையான அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும், இதற்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நாங்கள் மிகுந்த நன்றிகளை எங்களுடைய போதேசியத்தின் சார்பிலும் எங்களுடைய திருமண்டலத்தின் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறோம். மகிழ்கிறோம்.